வல்லம் தனி மின் தஅவீலில் அஹாதீஸ் ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியை படைத்தவனே நீதான் இதெல்லாம் எனக்கு தந்தது. அந்த வலி ஃபித்துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலேயும் மறுமையிலேயும் நீதான் எனக்கு பொறுப்பார், நீதான் எல்லாம் எனக்கு தந்த. தவஃபனி முஸ்லிமன், என்ன முஸ்லிமாக மரணிக்க செய். வால்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லவர்களோடு என்னை சேர்த்து விடு, நல்லவர்கள் ஒரு ஆளாக ஆக்கு. இந்த பிரயோகத்தை பாருங்களேன். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆக மேல போனதுக்கு பிறகு, ஆட்சியில போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு சொன்னது, சொல்லி முடிச்ச எப்படின்னா இப்படித்தான் சொல்லி முடிச்ச. அவரோட கவலை இவ்வளவுதான், என்ன முஸ்லீமா நாம் மரணிச்சிருவோம், நல்ல அடியார்கள் ஒரு ஆளா இருக்கணும், இதுதான் எனக்கு கவலை, மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நீ தந்தது. கது ஆத்தைத்தனி மினல் முல்கி வல்லம் தனி மின் தவீரில் அஹாதீஸ் ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்த், இதெல்லாம் நீ தந்தது. எனக்குள்ள கவலைன்னா முஸ்லீமா மரணிக்கணும், நல்லவர்களோடு இருக்கணும், அவ்வளவுதான். அவங்களோட சேர்த்துட்டா போதும். அவரோட துவா தான், என்னுடைய இந்த ஆட்சியை நிரந்தரமாக வைத்தருள் யா அல்லாஹ், அதல்ல அப்படித்தானே. இப்படியே நான் ஈந்துடணும், இந்த கட்டிலே இந்த சேரிலே உட்கார்ந்துடணும், அப்படியே என்ன வச்சிரு யா அல்லாஹ், இப்ப என்ன பணக்காரன் ஆகிக்கிற, கொஞ்சமான ஏழை ஆக்கிறாதே, இப்படியே எனக்கு தொடர்ந்தும் பரக்கத்து செய்து அருள்வாயாக. இப்படித்தானே எங்களோட துவா, அப்படித்தானே. பெரும்பாலும் எங்களோட துவா எப்படி இப்படியே தொடர்ந்தும் இந்த பரக்கத்து ஈக்கட்டும். முஸ்லீமா மரணிக்க செய்வாயாகன்னு படாது, முஸ்லீமா தானே இருக்கிறேன், அப்படித்தானே மரணிப்பேன், அப்படித்தானே. அதல்ல, பரக்கத்தி இருக்கணும் இந்த நாள். நபீட எண்ணத்தை பாருங்க, தவஃபனி முஸ்லிமன். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வஹி இறங்குது, அப்படித்தானே. அப்ப கேட்கணுமா தவஃபனி முஸ்லிமன்? தவஃபனி முஸ்லிமன் கேட்கணுமா? வஹி இறங்குதே நபி. நாங்க ஒரு 10 ரக்காத்தை தொழுவிட்டா தஹஜ்ஜத்து முடிஞ்சுது, அதோட முஸ்லீமா தானே மரணத்துக்காக கேட்கிறேன், அப்படித்தானே. நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், குர்ஆன் ஓதுறேன், அதுக்கு இதுக்கு மரணம். இதுதான் பெருமை உணர்வுன்னு சொல்றேன். அது மீறி அங்க மேலால வைத்திரும். என்கிட்ட எல்லாம் மீக்கி நான் பர்தா போடுறேன், நான் படிக்க வாரேன், நான் தொழுகிறேன், நான் எல்லாம் மீக்கி பாரு, அந்த ரோட்டில் போகிற பொம்பளை ஒன்றும் இல்லை, அவன் நரகத்துக்கு தான். ஒத்தவஃபனி முஸ்லீம் என்று அவ தான் கேட்கணும், நானா கேட்கணும். அதுதான் பாரசி. இந்த மனோநிலை தான் குழப்ப மனோநிலைன்னு சொல்றோம். நபி கேட்கிற பாருங்க, தவஃபனி முஸ்லீமன். இப்ப இந்த சொல்ல பாருங்களேன், அதை விட இந்த சொல்ல பாருங்களேன், அதை விடவும் கடுமையான ஒரு சொல்ல, வாழ்ஹினி பிஸ்ஸாலிஹி. இது என்ன கருத்து? நான் சாலிஹான ஆள் இல்ல, ஆமா, அப்படித்தானே? நல்லடியார்களுடன் என்னை சேர்த்தருள்வாயாக அப்படின்னா நான் இல்லாம சாலிகங்கள் ஒரு ஆளா இல்லாம என்னையும் அவங்களோட சேர்த்து விட்டு, யார் நான் இல்லை என்றாலும் சேர்த்து வாழ்ஹக்குனி பிசாலிஹி. நபி இப்படி கேட்பாரா? நாங்களே கேட்க மாட்டோமே, நல்லா தான் நீக்கிறோம், அப்படித்தானே? பாருங்க, வாழ்ஹக்குனி பிசாலிஹி. பாக பணிவான சொற்பிரயோகம், கட்டும் பணிவான சொற்பிரயோகம். அல்லாஹ் பத்தி விளங்க விளங்க அப்படித்தான் நடக்கும். அல்லாஹ் விளங்காதவன் தான் அளவுக்கு மிச்சம் போயிடும். அல்லாஹ் பத்தி விளங்க விளங்க இந்த மாதிரி பிரயோகங்கள் தான் பாரு. தவஃபனி முஸ்லிமன் வாழ்ஹக்குனி பிசாலிஹி. சரியா? இதுதான் நீங்க நாங்க காண்ற ஒரு அற்புதமான வசனம். வெற்றியிட ஆக உச்ச நிலையில வச்சு சொன்ன வசனம் தவஃபனி முஸ்லிமன் வாழ்ஹக்குனி பிசாலிஹி. இதோட சம்பந்தம் இல்லை என்றாலும் போற போக்குல சொல்றேன், ஒரு மனுஷன் நிலைமை விளங்கப்படுத்துறதுக்காக. சில நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நவீன காலத்துல வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு அறிஞர் இமாம் ரஷீத் ரிதா, கேள்விப்பட்டீங்களா? இந்த மௌதூதி, சையத் குத்துப், அந்த ஹசன் பனா, இவங்க எல்லாருக்கும் முந்தி, ரஷீத் ரிதாட வகுப்புகளுக்கு இமாம் ஹசன் பனாவும் கூட போய்க்கார். அந்த அளவுக்கு மூத்த மனுஷன், பெரிய ஒரு ஆள். அவரோட thafseer தான் தப்சீருல் மனார் சொல்ற, தப்சீருல் மனார் சொல்ற ஃபேமஸ் thafseer. நவீன காலத்தில் இருக்கிற ஒரு ஆக முக்கியமான தப்சீர்கள் ஒன்று தப்சீருல் மனார். இவர் ஆசிரியர் இமாம் ரஷீத் ரிலாட ஆசிரியர் முஹம்மது அப்துஹு. அப்ப இமாம் முஹம்மது அப்துஹு thafseer சொல்லுவார், ஈஜிப்ட்ல ஒரு ஹோல்ல thafseer சொல்லுவார். இவர் மாணவர், ரஷீத் ரிலா மாணவர். அப்ப என்ன செய்வார், இவர் சொல்ற thafseer எல்லாம் எழுதி கொள்வார். கிளாஸ் லீக்கிற நேரம் எல்லாம் எழுதி கொள்வார். எழுதி முடிச்சதுக்கு பிறகு கொடைத்து காட்டுவார் முகமது அப்து. காட்டிட்டு அவர் ஒரு பேப்பர் இருந்து, ஒரு சஞ்சிகை இருந்து, அது பேர் மனார். அந்த மனார்ல வெளியிடுவார். வெளியிட்டு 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 வந்து சூரத்து நிசா வார நேரத்தில், சூரத்து நிசா முடிகிற நேரம் முகமது அப்து மௌத்து. அவ்வளவுதான் அவர் செஞ்சது. அதோட மௌத்தா போனார். அதுவரையும் thafseer அந்த மனார்ல, மனார் என்ற மேகசின்ல தொடர்ந்து அது வந்துட்டே இருந்தது. அவர் மூத்தானதுக்கு பிறகு ரஷீத் ரிலா தொடர்ந்து எழுதினார். அதை தொடர்ந்து கொண்டு போனார். விளங்குதா? கொண்டு போய் முதலாவது இந்த மனார் மேகசினா எழுதினது, அதான் பிறகு புத்தகமாக வந்தது. இப்ப அது புத்தகமாக இருக்கு. எழுதி கொண்டே போய் ரஷீத் ரிலா கடைசியாக எழுதின வசனம் thafseer இதுதான், இந்த வசனம்.
விளங்குதா? இரவு தூங்க போக முந்தி அந்த thafseer எழுதினார். படம் மாதிரி எழுதி ஈன முடிச்சார். தவஃபனி முஸ்லிமன் வால் ஹக்கினி பிசாலிஹி எழுதி முடிச்சா ஆள் முத்து, அதோட துவாவோட முத்து என்ன முஸ்லீமாக மௌத்தாக்கு தவஃபனி வால் ஹக்கினி பிசாலிஹின்னு சொன்னத்தோட அதுக்கு thafseer எழுதி வச்சுட்டு படுத்தாரு. ஆள் முத்து. இன்றைக்கு வரை மைனியோட நிற்குது அந்த thafseer. தப்சீருல் மனாரி இன்னைக்கு வரை தான் இருக்கு, அதுக்கு மேலே இல்லை. 11 பாகங்களுக்கு இன்னைக்கு வரை மனா அதோட முடிச்சு. சரியா? இதுதான் சொல்றேன், இதுதான் அந்த நல்ல மனிதர்களோட நோக்க விலக்கு. அது மேலே இருந்தாலும் இப்ப நாங்க பார்த்தது மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆக மேலே இருந்தாலும் என்ன எதிர்பார்த்தண்டா இதுதான் தவஃபனி முஸ்லிமன் வால் ஹக்னி பிசாலிஹி, அதான் எதிர்பார்த்தேன். ஆக பணிவான சொற்பிரயோகம், ஆக டொப் லெவல் உட்கார்ந்த நேரம் ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டு. சரியா? சரி, இன்னொரு உதாரணத்தை பாருங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லவே தேவையில்லை எப்படி வாழ்ந்தான்னு சொல்லி இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தையும் விட கூட இந்த உலக சம்பத்துகளை பொறுத்தவர், உலக அதிகாரம், உலக செல்வம் இதெல்லாத்தையும் வச்சு பார்த்தால் ஒரு நபியும் அந்த தரத்துக்கு இல்லை, அப்படித்தானே? ஒரு நபியும் உலக ரீதியான செல்வாக்கு, அதிகாரம், செல்வம் இதை பார்த்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒத்தரம் இல்லை. அவ்வளவு பெரிய ஒரு அதிகாரத்துல செல்வாக்குல வாழ்ந்த ஒரு மனுஷன். இந்த பாருங்க, அவரை உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு முக்கியமான கட்டம் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒரு முக்கியமான அதிகாரத்தை காட்டுற ஒரு முக்கியமான கட்டம் தான் அந்த சபா நாட்டு அரசியோடு சம்பந்தப்பட்ட சம்பவம். பல்கீஸ்ன்னு பேர் சொல்ற, அல்லாஹு அலம் பல்கீஸா தாங்கிக்குமோ வேற பேரோ தெரியல, குரான்லயோ ஹதீஸ்லயோ அது வரல. ஆனா அப்படி ஒரு பேர் இருக்கிறதா இஸ்ராலியாத்துல வந்து யூத கிறிஸ்தவ கதைகள்ல வந்துருக்கு. அல்லாஹு அலம், சரி பல்கீஸ்ன்னு வச்சுக்கோமே, ஏபிசின்னு சொல்ற மாதிரி எக்ஸ்ன்னு சொல்லுவோமே, தெரியாத பேருக்கு அது மாதிரி தெரியாத பேர் பல்கீஸ்ன்னு வச்சுக்கொள்வோம். சரியா? அந்த பெண்ணோடு சம்பந்தப்பட்ட அந்த ஆட்சியாளர் அரசியோடு சம்பந்தப்பட்ட சம்பவத்துல ஒன்று வரும், அவட சிம்மாசனம் இல்லையா? இது உங்களுக்கு தெரியும், சிம்மாசனத்தோடு சம்பந்தப்பட்ட சம்பவம். அவ இங்க வர முந்தி, இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்க வர முந்தி அந்த சிம்மாசனத்தை கொண்டு வரும். சரியா? அப்ப இப்ப இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னை கூடிக்கிற ஆக்கள்கிட்ட எல்லாரும் கிட்ட ஜின்கள் அமீக்கு தானே, ஜின்கள் இருக்கிற மனிதர்களுக்கு நிறைய பேர் இருக்கிற. அப்ப கேட்டாங்க, அவ வர முந்தி சிம்மாசனத்தை கொண்டு வரும், யாரு கேளும்? அப்ப ஜின்னோண்ட எழுப்பி சொல்லிச்சு, நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன், நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து எலும்புறதுக்கு முந்தி.
சரியா சொன்னார். கபுலான் தகூம மின் மகாமிக, நீங்க இப்படி உட்கார்றீங்களே, உட்கார்ந்து ஆக்கௌண்டா பேசி தீர்வுகள் சொல்லி டிஸ்கஸ் எல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் முடியறதுக்கு முந்தி நான் கொண்டாந்தான். கபுலான் தகூம மின் மகாமிக. அப்ப அப்படி சொல்லிட்டு அவர் நிக்கிற நேரத்துக்கு இன்னொரு ஆள் எழுப்பினார். அது யாரு? கால இஃப்ரீத்தும் மினல் ஜின், ஜின்கள்ல நல்ல சக்தி வாய்ந்த ஒரு ஜின், இஃப்ரீத்தாண்டா தான் சக்தி வாய்ந்த ஒரு ஜின் தான் சொன்னார். அப்ப இன்னொரு ஆள் எழுப்பினார். அப்ப அதுக்கு குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னா, வகாலல்லதி இந்தஹு இல்முன் மினல் கிதாப், அறிவுள்ள ஒருவர் எழுப்பி சொன்னார். அது மனுஷன், ஜின்னால ஜிந்தா பேசி முடிஞ்சு ஆக சக்தி வாய்ந்த ஜின் சொல்லி முடிஞ்சு. இப்ப அடுத்தவர் எழுப்பினார். யார் அது? ஒகாலல்லதி இந்தஹு இல்முன் மினல் கிதாப் அனா ஆதீக பிஹி கபுலா யர்தத்த இலைக்க தரஃப், நீ கண்ணை மூடி திறக்க முந்தி நான் கொண்டாந்து வைக்கிறேன். சரியா? அப்படி சொல்லிட்டு கொண்டாந்து வச்சு உடனே அது என்ன விஷயம் இப்ப எங்களுக்கு தேவையில்ல. அப்படி கொண்டு வந்து வச்சால் இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் உண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சமூகத்தில் அவங்களுக்கு கீழே வேலை செய்யற ஆட்கள் இருந்து, அப்படித்தானே? அப்ப உடனே சிம்மாசனம் வந்துட்டு ஒரு அற்புதமான தொழிற்பாடு அல்லது பெரிய ஒரு டெக்னாலஜி அது, அப்படித்தானே? அந்த டெக்னாலஜி இருந்தால் மனுஷன் எங்க போகணும்? விலங்குதானே டெக்னாலஜியால இப்படியெல்லாம் ஆடுறான் மனுஷன், அப்படித்தானே? ஆனா என்ன சொன்னாங்கன்றால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஃபலம்மா ரஆஹு முஸ்தகிர்ரன் இந்தஹு, அந்த சிம்மாசனம் தன்னிடத்தில் வந்து சேர்ந்து நிலைத்த போது, நிலைத்ததை கண்ட போது சுலைமான் சொன்னார்கள், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய அருள், என்னுடைய இரட்சகனின் அருள்களில் ஒன்றாகும் சொன்னார். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கொன்றவனாக நடந்து கொள்கிறேனா என்று பரிசோதிப்பதற்காக. லியப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கொன்றவனாக நடந்து கொள்கிறேன் என்று பார்க்கத்தான் அல்லாஹ் இப்படி செஞ்சார். அப்படித்தான் அவர் இதை பார்த்தார். அந்த அந்த பெரிய ஒரு டெக்னாலஜி கிடைச்சோன்னைக்கு அவர் பார்த்தது இப்படித்தான். ஒமன் யஷ்குர் ஃபமன் ஷக்கர ஃபைன்னமா யஷ்குரு லினப்சி, நன்றி செலுத்தினால் உண்மையிலே அவர் அவருக்குத்தான் அளவு செஞ்சு கொள்றார், அவருக்கு நன்றி செலுத்தி கொண்ட மாதிரி தான். ஒமன் கஃபர, யாரு நன்றி கொன்ற மாதிரி நடந்து கொள்றாரோ, ஃபைன்ன ரப்பி கனியுன் கரீம், என்னுடைய இரட்சகன் தேவையற்றவன், அவனுக்கு நன்றி செலுத்தணும் என்று தேவை ஒன்று இல்லை. கரீம் ஆனா கண்ணியமானவன், ஃபைன ரப்பி கனியுன் கரீம் சொன்னார். இதுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தின் கருத்து. சரியா? அவரும் பார்த்தது என்ன, இது ஏண்ட வேலை அல்ல, எந்த ஆக்கள திறமையும் அல்ல, அதான் மின் ஃபதுலி ரப்பி இதான் பார்த்தார். இதுதான் நபிமார்களோட குணம். எங்க நீங்க பார்த்தாலும் எந்த நபியை பார்த்தாலும் இதை சொல்லுவார். வெற்றி அடைஞ்சோன்னா இந்த கருத்துக்கு தான் வந்து முடிப்பார்.
இதே மாதிரி ரசூலுல்லாஹ் மக்கா வெற்றியில அந்த உள்ளுக்கு வாராங்க, மக்காவுக்குள்ளார வாராங்க. எப்படி வந்தாங்க? ஏறி வந்த ஒட்டகத்துல தலையை நல்லா தாழ்த்தி சுஜூது செஞ்ச மாதிரி உள்ளுக்கு வந்தாங்க. தலையில நிமித்தி நாம் வாரன், தலைவர் வாராரு, அப்படித்தானே, வெற்றியாளர் வாராரு, சுத்தி அவங்களோட படைப்பிரிவெல்லாம் காத்துன்னு வருது, வெற்றியாளர் கை அப்படி அப்படி வீசுவாரு, அந்த மாதிரி வர ரசூலோட முகமும் கூட தெரியல வார நேரம், அப்படி பணிவோட வந்து சேர்ந்தாங்க. வந்து காபத்துள்ளால வந்து நுழைஞ்சி அந்த விக்கிரகங்கள்லாம் உடைச்சி எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு காபத்துள்ளால வாசல்ல நின்றா. அப்ப எல்லாரும் வந்து முன்னுக்கு உட்கார்ந்து நிற்கிறாங்க. யார் இவ்வளவு காலம் எதிர்த்தாக்கள், அடிச்சாக்கள், குழப்பினாக்கள் எல்லாரும் உட்கார்றாங்க. உட்கார்ந்து ரசூல்லா கேட்டாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்னை பத்தி, என்ன செய்வீங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ப அவங்க சொன்னாங்க எப்படின்னா, அஹுன் கரீமுன் வபுனு அஹின் கரீமின், நீங்க நல்ல ஒரு சகோதரன், நல்ல சகோதரன் மகன், பயந்தானே இப்ப என்ன நடக்குமோ தெரியாதே. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, இது ஹபு ஃபஅந்து முத்துலக்கா, போங்கோ உங்க நீங்க இன்றைக்கு முழு சுதந்திரமும் உள்ளாக்குன்னு அனுப்பிட்டார். வேற ஒன்றும் சொல்ல, தண்டனையோ அதோ இதோ எதுவுமே பேசல. அதோட நிறைய பேர் அப்படியே இஸ்லாத்தை அழிவினாங்க, மறுபக்கம் அப்படியே இஸ்லாத்தை போயினாங்க. அப்ப யாரையும் பழி வாங்க ஏச பேச சும்மா ஒரு ஸ்பீச்சான குறைஞ்ச இவ்வளவு காலம் என்ன அடிச்சீங்க தானே இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்கணுமே, குறைஞ்சது நான் வெற்றி கொண்ட நான் சொல்லணும் தானே, இவ்வளவு காலம் பார்த்தீங்க தானே, நீங்க போராடி போராடி வந்தீங்க, 13 வருஷத்துக்கு மேலாகுது, 21 வருஷம் ஆகுது, என்ன நடந்துன்னு விளங்கு தானே, இப்போவாலும் கொஞ்சம் திருந்துங்க நான் சொல்லணுமே, அப்படித்தானே, இப்போவாலும் கொஞ்சம் யோசிச்சு திருந்தி நடவுங்கன்னு சொல்ல, அதை கூட சொல்லலை, அப்படி கூட சொல்லலை, ஒன்றுமே சொல்ல, இது ஒரே ஒரு வசனம், இது ஹபு ஃபாந்து முத்துலக்கா சொல்லி அனுப்பிட்டார். இதுதான் நபிமார்கள். இதே மாதிரி தான் பின்னால வந்து அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி அப்படி சொல்லுங்களேன், நிறைய சஹாபாக்கள் இந்த மனோநிலைக்கு தான், வெற்றியின் இந்த ஒழுக்கங்களை தான் பின்பற்றினார். பின்பற்றினால் விளைவு என்னவாச்சுனால், எங்கெங்க போனாங்களோ அங்கெல்லாம் நிறைய பேர் இஸ்லாத்தை ஒரு நாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன், அந்த கருத்து அப்படியே நடைமுறையாச்சு. பிற்கால பிரிவு முஸ்லீம்கள் இதை மறந்தாங்க, இந்த ஒழுக்கத்தை மறந்தாங்க. வெற்றி கொண்டால் இந்த காபிர்களை மாதிரி நடந்து கொள்ள தொடங்கினார். முஸ்லீம் அல்லாதவர்கள் வெற்றியை கொண்டாடுவாங்களே, காணிவல் ஒன்று போட்டு இராணுவ அணிவகுப்பு ஒன்று செஞ்சு இன்னும் சொல்லுங்களேன், இந்த இதெல்லாம் போட்டு கொண்டாடுவாங்க. அந்த லெவலில் நடந்து கொண்டாங்க. அப்ப தலகீழ மறுபக்கம் வைத்து, சரியா? இதுதான் வெற்றியின் ஒழுக்கங்கள் என்று நாங்கள் சொல்றோம். சும்மா ஒரு உதாரணத்தை சொல்றேன், இந்த அளவு இந்த லெவலுக்கு இல்லை, சும்மா ஒரு உதாரணம் பாருங்க. துருக்கியில இப்போ நேற்று மூணாவது இப்போ 2 மாதத்துக்கு முந்தி தேர்தல் ஒன்று நடந்து, அப்படித்தானே? தேர்தல் நடந்து தைபோர்தகோன் 50% வாக்குகளால் வென்றார். அப்படின்னா கருத்து என்ன? துருக்கியில் இருக்கிற 2 பேர்ல ஒரு ஆள் அவருக்கு வாக்களிச்சு, அப்படித்தானே? பின்னா பெரிய வெற்றி. எதிர்கட்சிகள் கிட்டவும் வரல, இது கிட்டவும் இல்லை, கீழே போயிட்டாங்க. மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் படு தோல்வி அடைஞ்சு. இப்போ தேர்தல் பிரச்சாரம் ஒரு குறிப்பிட்ட காலம் நடந்து, 2-3 மாசம் தேர்தல் பிரச்சாரம் நடந்து வெற்றி கொண்டாச்சு. இப்போ முந்தைய விட கூட, போன முறையை விட கூட வெற்றி, சரியா? அப்ப என்ன செய்யணும்? பெண்ணாம்பெரிய கொண்டாட்டம் கொண்டாடி நல்ல ஒரு குடு கொடுக்கணும் எதிர்கட்சிகளுக்கு, அப்படித்தானே? ஓ, அப்படித்தான் செய்யணும். ஆனா தை பொறுத்த கூட என்ன செஞ்சாரு? வெற்றி கொண்டதுக்கு பிறகு டிவிக்கு வந்து சொன்னாரு, எனக்கு ஓட் போட்டாக்கள் மட்டுமல்ல எந்த மக்கள் எல்லாருமே எந்த மக்கள். முதலாவது. ரெண்டாவது வசனம் என்றால், நாங்கள் இவ்வளவு காலம் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு 3 மாசம் 2 மாசம் வேலை செஞ்சோம், எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சோம். அந்த நேரம் நானும் என் கட்சி ஆக்களும் நிறைய தவறுகள் வெட்டி கேள், மோசமா பேசி கேள், இடையில மனம் புண்படுற மாதிரி எல்லாம் அடுத்த கட்சிகளுக்கு நடந்து கொண்டிருக்கேன். நான் சொல்றேன், அது எல்லாத்துக்கும் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க எனக்கு என்னவும் பேசியிருந்தா ஏசியிருந்தா என் கட்சிக்கு என்னவும் சொல்லியிருந்தா எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் மன்னிச்சு விட்டுறோம். இனி நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புறதை யோசிப்போம். இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே ஃபர்ஸ்ட் டைம் இது முஸ்லீம்கள் இப்படி பேசினது ஃபர்ஸ்ட் டைம் இதுதான். அதோட என்ன நடந்திருக்கும்? ஒரு மன ஆறுதல் ஒன்று எல்லா மக்களுக்கும் வந்து அப்படி பேசிட்டு இறங்கிட்டு போயிட்டார், வேற ஒன்றும் செய்யல. பிறகு உங்களுக்கு தெரியும் சோமாலியா என்னது, பட்டினியாலையும் வறட்சியாலையும் மக்கள் சாகர, அப்படித்தானே? அப்ப சோமாலியா போனார், போய்த்து 350 பில்லியன் டாலர் கொடுத்துட்டு வந்தார். பிறகு நாட்டுக்கு வந்து என்ன செஞ்சாருண்டா, அப்ப வந்த புதுசுக்கு அவர் இப்ப நேற்று போனார், நாட்டுக்கு வந்த புதுசுக்கு கட்சி அமைச்ச டேட் வருது. கட்சி அமைச்ச டேட்டுக்கு என்ன செய்யணும்? கொண்டாடணும், அப்படித்தானே? அப்ப அறிவிச்சார், அந்த கொண்டாட்டம் எல்லாம் நிப்பாட்டும். ஏன்னா சோமாலியால் இப்படி எங்களுடைய முஸ்லீம்கள் மூத்தாரா, கட்சியை கொண்டாடுறதுக்கு காசு சேர்த்திப்பீங்க தானே, அந்த காசெல்லாம் தாங்கோ அங்க அனுப்பும், சோமாலியாக்கு அனுப்பும். எனவே யாருமே கொண்டாட வேணாம், வெடியில் அது இது ஒன்று போடுவாங்க அறிவிச்சு விட்டார். அப்ப இது சஹாபாக்கள் தரம்னு நான் சொல்ல வரல, ஆனா அந்த பண்பாடு வருது, அப்படித்தானே? இதைத்தான் சொல்ற வெற்றியின் ஒழுக்கங்கள் சொல்றது.
வஸ்தக்ஃபிர்ஹு வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு அப்படின்னு சொல்றது. சரி, இதுதான் இந்த சூரா எங்களுக்கு சொல்ற கருத்து. இது இந்த இராணுவ ரீதியான வெற்றியின் போது தான் குர்ஆன்ட நேரடி வசனம் அதுதான். இந்த ஆயத்துல நேரடி வசனம் அதுதான். அப்படித்தானே? இராணுவ ரீதியாக இன்னொரு நாட்டை ஒரு சமூகத்தை வெற்றி கொள்ளும் போது இந்த ஒழுக்கங்களை பின்பற்றணும் சொல்றதுதான் நேரடி வசனம். என்றாலும் அப்படி இருந்தாலும் எல்லா வகையான வெற்றிக்கும் இது பொருந்தும். அது அல்லாத ஏனைய வெற்றிகளுக்கும் இது பொருந்தும். வெற்றின்றாலே ஒரு முஸ்லீம் இப்படித்தான் நடந்து கொள்வான் அன்றதை இது காட்டும். சரி, இதோடு நாங்கள் இந்த சூறாவை முடிச்சுட்டு அடுத்த சூறாவுக்கு வருவோம்.